எல்லாருக்கும் வணக்கங்க. மீண்டும் மெய்ப்பொருள் காண்க தளத்திற்கு எல்லாரையும் நான் வரவேற்கிறேன். சுதந்திர இந்தியாவுடைய முதல் பிரதம மந்திரி ஜவஹர்லால் Nehru அவர்களுடைய பிறந்த தினங்க இன்னைக்கு நவம்பர் 14. இந்த தினத்தை தான் நம்ம வந்து குழந்தைகள் தினமா கொண்டாடுறோங்க. இந்த குழந்தைகள் தினமா கொண்டாடுறதுக்கு முக்கியமான காரணம் என்ன அப்படின்னா விழிப்புணர்வு. குழந்தைகளுக்கு மத்தியில ஒரு விழிப்புணர்வு வரணும், எல்லாருக்குமே ஒரு விழிப்புணர்வு வரணும். எந்தெந்த துறையில வரணும் அப்படின்னா அவர்களுடைய உரிமை, ரைட்ஸ், தென் education, அவருடைய கல்வி, குழந்தைகளுக்கு அவருடைய உரிமை, அவருடைய கல்வி வந்து நிலைநாட்டப்படணும். அது சம்பந்தமான விழிப்புணர்வுக்காக தாங்க அவர்களுடைய பிறந்த நாளை நம்ம வந்து குழந்தைகள் தினமா கொண்டாடுறோம். நம்ம சேனல்ல இன்னைக்கு நான் முக்கியமா எதை பத்தி சொல்லணும்னு நினைச்சேன்னா, குழந்தைகள் இருக்கிறாங்க, தென் குழந்தைகள் வந்து வளரிளமை பருவத்துக்கு வர்றாங்க, தென் இளைஞர்கள் ஆகுறாங்க, அதற்கப்புறம் ஒரு நிலைக்கு போறாங்க, மிடில் ஏஜ் வர்றாங்க, அதுக்கப்புறம் வயதாகுது. இதுதான் பருவம் மாறும் இல்லையா? இதுல இந்த குழந்தை வயதுல, குழந்தை பருவத்துல தான், அந்த மழலை பருவத்துல தான் அவங்க அதிகமான விஷயங்களை பார்த்து கத்துக்கொள்றாங்க. புதுசா நிறைய கத்துக்கணும், புது புது விஷயங்கள் வந்து பார்க்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு மனிதனுக்கு இந்த குழந்தை பருவத்துல தாங்க அந்த சிந்தனை வந்து அதிகமா வருது. நிறைய விஷயத்தை பண்ணணும், நிறைய விஷயத்த கேட்கணும், அதை நிறையா நம்ம சொந்தமா யோசிக்கணும், நம்ம வந்து சிந்திக்கணும் அப்படின்னு சொல்லி அளவுக்கு அதிகமா சிந்திக்கிறது எல்லாமே வந்து அவர்கள் அந்த குழந்தை பருவத்துல புது புது விஷயங்கள் எக்கச்சக்கமா பார்ப்பாங்க. அதற்கப்புறம் அவங்க வளரிளமை, தென் யங்ஸ்டர்ஸ், அதாவது இளைஞர்களா வர்றப்ப, அதுக்கப்புறம் ஒரு முதிர்ச்சி அடைந்த மனிதனா வர்றப்ப அவங்களுக்கு அந்த சிந்தனை, புதிய விஷயங்களை பண்ணணும், புதுசா பார்க்கணும் அப்படின்ற எண்ணங்கள் வந்து கொஞ்சம் கொஞ்சமா குறைஞ்சிக்கிட்டே போகுங்க. இது குறையிறதுக்கு என்ன காரணம் அப்படின்னா, அந்த வயது கூட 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 புதுசா ஒரு விஷயத்த பண்ணணும், புதிய விஷயங்களை வந்து கேட்டு தெரிஞ்சுக்கணும் அப்படின்ற விஷயம் குறையுதுங்க. அதற்கு முக்கியமான காரணம் என்ன அப்படின்னா, வயது ஆக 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 பயம், அச்சம் அப்படின்ற விஷயம் மனுஷனுக்குள்ள சூழ்ந்துக்குதுங்க. இந்த குழந்தை பருவம் இருக்கு இல்லையா, மழலை பருவம், அவர்களுக்கு எந்த ரெஸ்பான்சிபிலிட்டி அதெல்லாமே பெரும்பாலும் இருக்கிறது இல்லைங்க. பயம் அவங்களுக்கு இருக்காது. அந்த பயம் இல்லை அப்படின்றதுனாலதான் அவங்க வந்து ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சியா இருக்காங்க. இந்த குழந்தையை போலவே நம்மளுடைய வாழ்வு முதுமை வரைக்கும் இருந்தது அப்படின்னா எல்லாருக்குமே மகிழ்ச்சி இருக்குங்க. பயத்தை நம்ம தவிர்க்கணும், புதுசா ஒரு விஷயத்தை வந்து கத்துக்கணும் அப்படின்ற எண்ணம் வரணுங்க. குழந்தைகளுக்கு எப்படி இருக்கோ அதே மாதிரி சாவர வரைக்கும் நம்மளுக்கு வந்து அதிகமான ஆர்வம், புதுசா தெரிஞ்சுக்கணும் அப்படின்ற எண்ணம் வரணுங்க. நம்ம குழந்தைகள்ட்ட இருந்து கற்றுக்கொள்ள வேண்டிய விஷயம் இதுதான். இன்னொரு விஷயம் ஆரோக்கியம் அப்படின்ற விஷயத்தை பத்தி நம்ம பேசணும்னு நினைச்சேன் இன்னைக்கு. இன்னைக்கு நான் நிறைய பாக்குற இடத்துல சின்ன சின்ன குழந்தைகள், 10 வயதிற்கு கீழே இருக்கக்கூடிய குழந்தைகள் எல்லாமே நிறைய பேர் அதிக எடையோட இருக்கிறது, தென் இளம் வயதிலேயே பெரிய பெரிய கண்ணாடிகள், மூக்கு கண்ணாடிகள் அணிந்திருப்பது ரொம்ப வேதனைக்குரிய விஷயங்க. அந்த ஆரோக்கியம் அப்படின்ற விஷயத்தையும் நம்ம வந்து குழந்தைகள்கிட்ட ரொம்ப முக்கியமா பார்க்க வேண்டியிருக்கு. எப்படி இந்த விழிப்புணர்வு வெறும் அவருடைய உரிமை, அவருடைய கல்வி, இது ரெண்டுல மட்டும் போயிடக்கூடாதுங்க. அவங்களுடைய ஆரோக்கியம், ஹெல்த்லையும் வந்து அதிகமான முக்கியத்துவம் எடுத்துக்கொள்ள வேண்டிய சூழல் இன்னைக்கு இருக்குதுங்க. ஸோ இந்த குழந்தைகள் தினத்துல நம்ம வந்து குழந்தைகளுக்கு அதாவது பெற்றோர்களா இருக்கலாம், இல்ல ஒரு அடல்ட்டா இருக்கலாம், அவங்க வந்து குழந்தைகளுக்கு அதிகப்படியான மன ரீதியான அழுத்தத்தை வந்து கொடுக்கக்கூடாதுங்க. முக்கியமா என்ன நான் சொல்ல வரேன்னா, பெற்றோர்கள் வந்து அவர்களுடைய கௌரவத்தை வந்து உயர்த்தி கொள்றதுக்கு, அவருடைய கௌரவத்தை நிலைநாட்டிக் கொள்றதுக்காக அவங்கள வந்து படிக்க வைக்கக்கூடாதுங்க. அவங்களுக்கு வந்து புதுசா ஒரு கௌரவம் கிடைக்கும், இது வந்து எனக்கு வந்து ஒரு நல்ல பேரை வந்து எனக்கு வாங்கி கொடுக்கும் அப்படின்றதுக்காக நம்ம வந்து குழந்தைகளுக்கு அழுத்தம் கொடுக்கக்கூடாதுங்க. ஒவ்வொரு குழந்தைக்கும் ஒவ்வொரு சிறப்பு இருக்கும். அந்த சிறப்பு அந்த குழந்தைக்கு வளர வளர அந்த சிறப்பு என்ன அப்படின்றத நம்ம தேடி கண்டுபிடிக்கணுங்க. இன்னொரு குழந்தைகளை பார்த்து அதே குழந்தையினுடைய சிறப்பு நமக்கு இருக்க வேணும் அப்படின்னு சொல்லி நம்மளோட குழந்தைகளுக்கு அழுத்தம் கொடுப்பது ஆரோக்கியத்தை கெடுக்கும், மகிழ்ச்சியை கெடுக்கும். அவங்க புதுசா ஒரு விஷயத்த பண்ணணும் அப்படின்ற அந்த சிந்தனையை மட்டுப்படுத்துறதே யாரு அப்படின்னா, குழந்தைகளுக்கு சிந்தனைகளை மட்டுப்படுத்துறது யாரு அப்படின்னா குழந்தை பருவத்தை தாண்டி இருக்கிற எல்லாரும் தாங்க. பெற்றோர்கள் மட்டும் இல்லைங்க, society எல்லாரும் தான். ஸோ புதுசு புதுசா சிந்தனைகள் வந்து வளரணும். அதுதான் வந்து நாட்டிற்கு, தேசத்திற்கு வளர்ச்சியை வந்து கொண்டு வந்து சேர்க்குங்க. பயம் அப்படின்றது அவங்களுக்கு இருக்கவே கூடாது. புதுசா ஒரு விஷயத்தை எப்பொழுதுமே தெரிஞ்சுக்கணும், புதிய முயற்சிகளை வந்து எடுக்கணும் அப்படின்னு சொல்லி எப்படி குழந்தைகளா இருக்கிறாங்களோ அதே மாதிரி முதுமை வரைக்கும் அந்த சிந்தனையை வந்து காப்பாற்றி கொண்டு போக வேண்டிய பொறுப்பு நம்ம எல்லாருக்கும் இருக்குங்க. எல்லாருக்கும் நன்றி. குழந்தைகள் தின வாழ்த்துக்கள் எல்லாருக்கும்.